ஐயா, உணவு தயாராகி விட்டதா?
தயாராகிவிட்டது காவலாளி.
ராஜா திருடனை பிடிக்க மூலிகை மருந்தை கலக்க சொன்னாரு.
இந்த காவலாளி உணவு.
ம்.
இரு காவலாளி, நானும் வருகிறேன் திருடனை பிடிக்க. காவலாளி, நீ அந்த பக்கம் செல், நான் இந்த பக்கம் செல்கிறேன். திருடன் மாட்டுவான். காவலாளி, திருடன் மாட்டிக்கொண்டான்.
ஓ, வருகிறேன்.
உடனடியாக அரசவைக்கு கொண்டு செல்வோம் திருடனை. அரசரே, திருடன் மாட்டிக்கொண்டான்.
அடடா, நல்ல விஷயம். இவ்வளவு நாளா நம்ம கண்ணில் விரல் விட்டு ஆட்டி கொண்டு மாட்டிக்கொண்டான். கீழே உட்கார வைங்க.
மன்னா, நம் வைத்த பொறியில் திருடன் மாட்டிக்கொண்டான்.
எப்பொழுது வைத்த பொறி?
ஒரு மணி நேரம் ஆகுது.
ஒரு மணி நேரம் ஆகி நமுத்து போகவில்லையா?
தம்பி, comedy வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு comedy பண்ணாத.
கடையில் வாங்கின பொறி இல்லை மன்னா, நம் செய்த திட்டம்.
நாடு பஞ்சமாக இருக்கு, நீதான் காரணம்.
நான் திருடவில்லை மன்னா.
நீ திருடவில்லையா? கையும் களவாக மாட்டிக்கொண்டு திருடவில்லை என்று பொய்யா கூறுகிறாய். பள்ளிடுக்கில் பகோடா மாட்டிக்கொண்டிருக்கிறது, எடுத்து வெளியே போடு. அடா பாவி, மூணு பல்லை வைத்தா மூணு கிலோ கறியை ஒன்றாக தின்கிறாய். யாருங்க இவனை தூக்கிட்டு போய் சிறைச்சாலை அடைங்கள்.
ஆ சரி மகாராஜா, நீங்க சொன்னபடியே நடக்கட்டும்.
நான் எழுந்துடுறேன், விட்றா.
எழுந்துரு.
ஏடா கொம்பு ஏன் கையில் கொடுத்துருக்கான்?
என்னை வெளி விடுங்களேன், வெளி விடுங்களேன், பசி எடுக்குதே, வெளி விடுங்களேன், வெளி விடுங்களேன், பசி எடுக்குதே.
என்ன திருடனே கத்தி கத்தி கொண்டிருக்கிறாய்? உனக்கு மூன்று நாள் உணவு கிடையாது, மன்னரின் உத்தரவு.
தேங்காய் நேரம் கூட நான் சொல்லுவோம்.
ஆ அதான்
Two days later.
தலை வலிக்குது, மயக்கமாக்குது, தலை வலிக்குது, மயக்கமாக்குது, பசி எடுக்குது, எடுக்குது.
இந்தா திருடா, உன்னை பார்த்தா பாவமா இருக்கு. இந்த என்னுடைய உணவு உனக்கு இந்தா.
நான் யாருன்னு தெரியுதுடா? கஜேந்திரன் நான்.
ஆ ஆ மன்னா, கீழே இருக்க திருடன் என் கையை கடித்து விட்டான்.
அடே காவலாளி, என்னாச்சு? திருடன் கையை கழிச்சு விட்டானா? அவனை விடக்கூடாது.
மண் மன்னா, அவன் திருடன் இல்ல, அவன் பேர் கஜேந்திரனா.
ஆ, கஜேந்திரனா?
ஆமா மன்னா.
அவன் மோசமான ஆளாச்சே, பக்கத்து நாட்டு மன்னனாச்சே. அவன்கிட்ட பெரிய பெரிய படையெல்லாம் இருக்க.
என்ன போட மன்னா, சொரி சிறங்கா.
உனக்கு கையில கடிச்சும் கொழுப்பாடுங்களே.
ஆ வலிக்குது மன்னா.
நம்ம அவன் படையை திரட்டி கூப்பிட்டு வர்றதுக்குள்ள நம்ம இந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டுருவோம், அந்த நாட்டை விட்டு போயிடுவோம்.
வாங்க கிளம்பலாம் மன்னா.
கஜேந்திரனின் பெயரை கேட்ட உடனே அந்நாட்டு மன்னர் தெறித்து ஓடினார். நினைத்தபடியே கஜேந்திரன் நாட்டை கைப்பற்றினார்.
வராண்டா கஜா வராண்டா, கண்கள் ரெண்டு தீ பறக்க கஜா வராண்டா, ரெண்டு காலு சிங்கம் போல நடந்து வந்தவனோ.